ஸ்ரீ குருப்யோ நமஹ. தர்மஸ்ரீஹி வரலக்ஷ்மி விரதம் ரொம்ப உயர்வான ஒரு விரதம். ஸ்திரீகளால் அனுஷ்டிக்கப்படக்கூடியதான ஒரு விரதம். ஸ்திரீகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஸ்திரீகள் கார்த்தாலிருந்து சுத்தமாக இருந்து உபவாசம் இருந்து நிவேதனங்கள்லாம் தயார் பண்ணி அம்பாளை அழைச்சு கலசத்தில் அம்பாளை ஆவாகனம் பண்ணி பிம்பம் வச்சு ரஜத பிம்பமோ ஸ்வர்ண பிம்பத்திலையோ அம்பாளை ஆவாகனம் பண்ணி பிரதோஷ காலத்தில் பூஜை பண்ணணும். கார்த்தாலேருந்து உபவாசங்கள் இருந்து சாயங்காலம் பிரதோஷ சமயத்தில் வரலட்சுமி விரத பூஜையை அனுஷ்டிக்கணும். அது வரைக்கும் உபவாசம் இல்லை இருக்க முடியாதவா கார்த்தாலையோ மத்தியானமோ எப்போ முடிஞ்சதோ அனுஷ்டிக்கலாம். அனுஷ்டித்து ஷரடு தோரகம்னு பேர். இந்த ஷரடை தயார் பண்ணணும். நவதந்து சமாயுக்தம், அதாவது புது நூல், பஞ்சிலிருந்து எடுக்கப்பட்ட நூலை மஞ்சளில் தோச்சு அதில் 9 முடிச்சுக்கள் போட்டு அந்த ஷரடை அம்பாள் கிட்ட வச்சு பூஜை பண்ணி தோரக பூஜா அப்படின்னு பிரதம கிரந்திம் பூஜையாமி த்விதீய கிரந்திம் பூஜையாமின்னு சொல்லுவாள். வாத்தியார் சொல்லி வைப்பார். அந்த மாதிரி அதுக்கு அர்ச்சனை பண்ணணும். இந்த ஷரடில் ஒரே ஒரு முடிச்சை போட்டு அதில் ஒரு மறுக்குழந்தை சுற்றி அப்படி வச்சு அதை கட்டிக்கிறது அப்படிங்கிறது சரியான முறை இல்லை, அசாஸ்திரியம். 9 முடிச்சு போடப்பட்ட ஷரடை வச்சு பூஜை பண்ணி அதை அம்பாளுக்கும் கட்டி தாங்களும் அந்த ஸ்திரீகளும் சுமங்கலி பெண்கள் கன்னியாஸ்திரீகள் அவளும் கட்டிக்கிறது. வலது கையில் கட்டிக்கணும், பெரியவாளை விட்டு கட்டி விட சொல்லணும். நவதந்து சமாயுக்தம் நவகிரந்தி சமன்விதம் பத்னியாம் தட்சிணே ஹஸ்தே தோரகம் ஹரிவல்லபே. ஹே ஹரிவல்லபே, பரமாத்மா நாராயணனுடைய பிரிய பத்னியே, நான் புது நூலில் தயார் பண்ணப்பட்ட 9 முடிச்சுக்களை கொண்டதான இந்த தோரகத்தை ஷரட்டை என்னுடைய வலது கையில் கட்டிக்கொள்கிறேன் அப்படின்னு இந்த மந்திரம் ஸ்லோகம் இதை சொல்லி கட்டிக்கணும். இப்படி முறையாக பூஜை அனுஷ்டித்து உபாயன தானம் அப்படின்னு பேர். அம்பாளுக்கு நிவேதனம் பண்ணதான கொழக்கட்டை, அப்பம் போன்ற பதார்த்தங்கள் பக்ஷ்ய விசேஷங்களை வச்சு தட்சிணையை வச்சு வரலட்சுமி ஸ்வரூபமாகவே பிராமணரை பாவிச்சு ஆசனம் போட்டு அவளுக்கு அதை தானம் பண்ணணும், தட்சிணாதானங்கள் பண்ணணும். நிறைய சுமங்கலி ஸ்திரீகளுக்கு தாம்பூலங்கள் கொடுக்கணும். இந்த மாதிரி முறைப்படி ஸ்ரத்தையோட வரலட்சுமி விரதத்தை அனுஷ்டிக்கிறதுனால தீர்க்கமான சௌமங்கல்யம், சத்சந்தானம், மனசந்தோஷம், ஆரோக்கியம் எல்லாம் கிடைக்கிறது. அம்பாளுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும். ராமராமா. வைதிக ஸ்ரீஹி Sri seethrama gurukulam.